ஜோலார்பேட்டை அருகே தந்தையை கொலை செய்துவிட்டு இருசக்கர வாகனத்தில் இருந்து விழுந்ததாக நாடகமாடிய மகனை போலீசார் கைது செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த பால்நாங்குப்பம் மச்சக்கண்ணு பகுதியை சேர்ந்தவர் ரவிக்குமார். இவர் நாள்தோறும் குடித்துவிட்டு வந்து மனைவி மணிமேகலையை அடித்து துன்புறுத்துவதை வழக்கமாக கொண்டிருந்தார் என்று கூறப்படுகின்றது. இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு ரவிக்குமார் வழக்கம் போல் குடித்துவிட்டு மனைவியிடம் தகராறு செய்து அடித்து துன்புறுத்தியதாக தெரிகின்றது. இது குறித்து தகவலறிந்து அங்கு சென்ற அவரது மகன் சாரங்க பாண்டியும் போதையில் இருந்ததாக கூறப்படுகின்றது. அப்போது தந்தைக்கும் மகனுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் ரவிக்குமார் படுகாயமடைந்தார். திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ரவிக்குமார் இருசக்கர வாகனத்தில் இருந்து கீழே விழுந்து விட்டதாக மருத்துவர்களிடம் தெரிவித்துள்ளனர். மருத்துவர்கள் பரிந்துரைப்படி மேல் சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு ரவிக்குமாரை கொண்டு செல்லும் போது அவர் வழியிலேயே உயிரிழந்து விட்டார். இது குறித்து தகவல் கிடைத்ததும் விரைந்து வந்த ஜோலார்பேட்டை போலீசார் சடலத்தை மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்விற்காக அனுப்பி வைத்தனர். மேலும் சாரங்கபாண்டியை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரித்த போது மது போதையில் தந்தையை கட்டையால் அடித்து கொலை செய்ததை ஒப்புக்கொண்டார். இதையடுத்து அவரை கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.